சார், ஒரு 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 காலத்தில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் வச்சுப்போமே, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு சண்டை நடந்தால் எப்படி சமாதானம் ஆவாங்க? ஹஸ்பண்டு வந்து சாயங்காலம் வரும்போது அரை கிலோ அல்வா, ரெண்டு முழம் மல்லிப்பூ எடுத்துன்னு வருவார். அதெல்லாம் இப்போ முடியாது. அரை கிலோ அல்வா முந்நூறுரூபா, ரெண்டு முழம் மல்லிப்பூ எண்பது ரூபா. இவ்வளோ காஸ்ட்லியாக சமாதானம் ஆவறதான்னு விட்டுடுறான். அப்படி இல்லை, சில சில பேர் இருக்கான் சார், டெக்னிக்கல் தெரிஞ்சவன். நேராக வீட்டுக்கு போகிறான், ஜன்னல் கதவெல்லாம் சாத்துறான், தொபீர்னு உழறான் கீழே, செலவே இல்லாமல். எதுக்கு கோச்சிக்கணும்னு ஒரு அர்த்தம் இருக்குங்க சார். நம்ப மாட்டீங்க, ஜனவரி ஒன்றாம் தேதி இந்த கேலண்டர் தருவாங்களேன்னு அலைஞ்சிக்கின்னு ஜனவரி ஒன்று தங்கம் வாங்கினா ராசின்னு சொன்னாங்களேன்னு கியூவில் நின்று உள்ளே போனேன். இந்த ஒன்றாந்தேதி ரெண்டே கிராம் தான் வாங்கினேன். ஏன்னா அவ்வளோதான் காசு இருந்தது. ஒரு ராசிக்கு தானே, கால் சவரன் அவ்வளோதான் காசு இருந்தது. என்ன மாறிடுச்சுங்க, போனோமா வாங்கினோமான்னு இல்லை. ரெண்டு கிராம் தங்கத்துக்கே பேன் கார்டு கொடுன்னா கொடுத்தேன், ஆதார் கார்டு கொடுன்னா கொடுத்தேன். அவன் கேட்காதது என் வீட்டு பால் கார்டும் எலக்ட்ரிசிட்டி கார்டும் தான். எல்லாம் கொடுத்தோன்னு அவங்க சொல்கிறாங்க, அது ஒரு சின்ன கடை, இந்த தங்கத்தை நீங்கள் யாருக்கு வாங்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமான்னா. நீங்கள் ஏங்க கேட்குறீங்கன்னு சொல்லுங்கள், வேற வழி இல்லை, ஒய்ஃபுக்குன்னு சொன்னேன், அதை எழுதி கொடுன்னா. ஏங்க என்ன உங்கள் இந்த ரெண்டு கிராம் உங்கள் தங்க உங்கள் ஒய்ஃபு கணக்கு கணக்கில் சேர்த்துருவோன்னு நான் சொன்னேன். இது ரொம்ப மோசம், கவர்மெண்ட் இதெல்லாம் சொல்லலைன்னு. அதுக்கு அவன் சொல்கிறான், யாருக்கு சார் தெரியும், திடீர்னு நைட் எட்டு மணிக்கு அவர் திடீர்னு டிவியில் வந்து சொர்ண யோஜனான்னு திட்டம் வச்சுட்டோம், இனிமேல் எல்லாம் ஒய்ஃபுக்குன்னு எழுதி கொடுக்கணும்னு சொன்னால், இன்னிலேருந்து அமுல்னு சொன்னால் நான் மாட்டிப்பேன், நீ போயிட்டு போய் எழுதி கொடுன்னா. வேற வழியில் எழுதி கொடுத்து கட்சியில் உண்மையிலேயே என் ஒய்ஃபுக்கே கொடுத்துட்டாங்க, ஆஃபீஸுக்கு எத்தும் போல. அப்படிதாங்க, அப்படிதான் இருக்கணும் சார். இப்போ நம்ம சில இடத்துலலாம் நமக்கு கோவமே வராது, ஏன்னா அதெல்லாம் மறந்துட்டோம். சில விஷயத்துக்கு மட்டும்தான் கோவப்படுறோம் சார். எனக்கு ஞாபகம் தெரிஞ்சிருந்து தமிழ் வருஷ பிறப்பு சித்திரை ஒன்றாந்தேதி அப்படி தானே கொண்டாடி வந்தோம். திடீர்னு ஒரு கவர்மெண்ட் வந்துச்சு, இல்லை தமிழ் புத்தாண்டு இனிமேல் பொங்கல் அன்னைக்கு தான். நம்ம ஏதாவது சொன்னோமா? சரிங்க. அப்புறம் வேற ஒரு கவர்மெண்ட் வந்தது, இல்லை தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்று தான். நம்ம ஏதாவது சொன்னோமா? இல்லை. நாளைக்கே இன்னொருத்தர் வந்து மாலை அமாவாசை அன்னைக்கு தான் தமிழ் புத்தாண்டுன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்? சரிங்க. நமக்கு என்ன சார், நமக்கு தேவை ஒரு நாள் லீவு, டிவியில் புத்தம் புதிய திரைப்படம் முடிஞ்சு போச்சு. இல்லை எதுக்கு கோச்சிக்கணும்னு இருக்கு, எல்லாத்துக்குமே கோச்சிக்க கூடாதுங்க. சில பேர் பார்க்குற பார்வையே அப்படிதான். எதையுமே ஒரு பேப்பரில் ஒன்று போட்டிருக்குங்க, ஒரு ஆள் அஞ்சு கல்யாணம் முடிச்சுட்டு ஆறாவது கல்யாணம் பண்ணியிருக்கான், மாட்டிக்கினான்.
ஆ அஞ்சு பொண்ணை ஏமாத்திட்டானே, அஞ்சு பொண்ணை ஏமாத்திட்டானே, இவனெல்லாம் சுடணும். நான் சொன்னேன், இது ஏன் ஏன் எதுக்கு இவ்வளோ டென்ஷன்? என்ன இல்லை அஞ்சு பொம்பளை ஏமாத்திருக்கான், இவனை சுடவானா? ஏன் சொன்னோம்? யோ இப்படி யோசிச்சு பாருப்பா, ஒன்று வச்சுக்கிட்டே சமாளிக்க முடியல நம்மளால. அவன் எவ்வளோ புத்திசாலி, அஞ்சு பேரை சமாளிச்சு ஆளாதுக்கு போயிருக்கான். பை மிஸ்டேக்கு அரெஸ்ட் ஆயிட்டான். என்னடா இப்படிலாம் பேசுறேன்னு, வேற வழி கிடையாது, நான் நடப்பா அப்படிதான் சார். சேலத்துலேருந்து ஒரு ட்ரெயின் ஓட்டை போட்டு அஞ்சு கோடி ரூபாய் எடுத்துட்டான். நம்ம அதெல்லாம் மறந்துட்டோம். ஆ அஞ்சு கோடி எடுத்துட்டான். எனக்கு ரொம்ப கவலைன்னா அந்த எட்டு ஐநூறு ஆயிரம் அவனுங்க எப்படி மாற்றிருப்பானுங்கன்னு. எடுத்துட்டான் எடுத்துட்டாங்க எடுத்துட்டான். டேய் அதை பார்க்காத, அந்த ட்ரெயினில் அவன் ஓட்டை போட்டான் மாதிரி அதை பாரு. என்னன்னு உண்மையிலேங்க அவன் திருட போகிறான். திருடுறவன் எந்த மாதிரி வசதியும் இல்லாமல் ஒரு ஓட்டை போடுறான். அர்ஜென்ட்டாக போகணும், எப்போ வேணாலும் போலீஸ் வந்து பிடிக்கும். அவன் பாருங்க அந்த ஓட்டை இன்னும் அழகுங்க, தெளிவாக ஒரு பிசுறு இல்லாமல் போட்டிருக்கான். ஆ நான் எண்ணூறுரூவா ஒரு நாள் கூலி கொடுத்து கார்பெண்டர் வீட்டுக்கு இட்டுன்னு வந்தா ஏடா கூடமா பண்ணிட்டு போகிறான். அது அதெல்லாம் அப்படிதான் இருக்கும். யோகா கிளாஸ் போகிறவனே டென்ஷனாக போகக்கூடாதுங்க. இப்போ ஒரு இப்போ கல்யாணம் ஆகுது, தேனிலவுக்கு போகிறாங்க. தேனிலவுக்கு போகும்போது நம்ம டிவிக்காரன் சும்மா இருக்க மாட்டான். அந்த ஹனிமூன் போன கப்புள் பின்னாலேயே போய் மைக் எடுத்துன்னு அந்த அது கூட பாருங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஹனிமூன் போகிறாங்கல்ல, ஹஸ்பண்ட் கிட்ட ஒன்றும் கேட்க மாட்டான், அந்த ஒய்ஃப் கிட்ட தான் கேட்பான், உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார், உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாருன்னு. எல்லா பொண்ணும் சொல்லி வச்ச மாதிரி அஜித், விஜய், சூர்யா. ஒரு பொண்ணு கூட பக்கத்தில் இருக்கிற ஹஸ்பண்டுன்னு சொல்லவே சொல்லாது. ஆனால் அதுக்காக நம்ம கோச்சிக்க கூடாது. கோச்சிக்க முடியுமா? சின்னம், ஓ நான் தானே சாப்பாடு போடுறேன், நீ எப்படி அஜித் பேர், ஏதோ பெருந்தன்மையாக நம்ம கிட்ட ஒய்ஃபாக இருக்கிறாங்க, அந்த மரியாதையை நம்ம காப்பாற்றிக்கணும். ஆமாம், சிலது நடக்கும் சார். திடீர்னு கவர்மெண்ட் என்னை வந்து ஹெல்மெட் போட சொல்லிச்சு, எனக்கு பிடிக்கல. ஏன் பிடிக்கலன்னா டூ வீலர் ஓட்டுறவனுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். ரெண்டரை கிலோவை தலையில் வச்சுன்னு, நம்மமே மொத்தமே பத்து கிலோ தான் இருக்கும், ரெண்டரை கிலோ தலையில் வச்சுன்னு இப்படி திருப்ப முடியாமல் இப்படி திருப்ப உண்மையிலே கஷ்டம். வேற வழி இல்லை, கோவம் தான், வேற வழி இல்லை, ஏதோ சொல்கிறாங்களேன்னு. ஆனால் ஒரு நன்மை பார்க்கணும், அதில் ஏதாவது கோபம் வரா மாதிரி இருந்ததுன்னா அதில் நமக்கு என்ன நன்மை, பாசிட்டிவ் எது, நெகட்டிவே பார்க்கக்கூடாது. ஹெல்மெட் போடுன்னு சொன்ன உடனே நான் ஒரு விதத்தில் கஷ்டம், ஆனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்? பின்னால் உட்காந்து தொண தொன்னு உங்கள் அம்மா சரியில்லை, உங்கள் தங்கச்சி சரியில்லை, ஒன்றும் கிடையாது, அப்படி எடுத்து போட்டேன்னா போயிட்டே இருப்பேன், நீ ஏதாவது கத்தின்னு வா, அவ்வளோதான். கவர்மெண்ட்டு சொல்லுச்சு, ஹைகோர்ட்டு இன்னும் ஒரு பக்கம் மேலே போனான், அவன் பின்னால் உட்கார்றவங்களும் போடணும்னா ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. கொண்டைக்கும் சேர்த்து ஒரு ஹெல்மெட் வாங்கி போட்டேன். நம்மால் அப்படியே அந்த விண்ட்ஷீல்டை எடுத்துட்டு பேசின்னு வரா, எல்லாம் நல்லா போச்சு. இப்போ என்னாச்சு, ஒரு ஊரில் பெட்ரோல் பங்க்ல என்ன ஆயிடுச்சு, ஒரே கலர் ஹெல்மெட்டு ரெண்டு ஒய்ஃபு மாறி உட்காந்துடுச்சு.
இந்த லேடிஸ் எல்லாம் ஹஸ்பண்டை எப்போ எதை வச்சு ஐடென்டிஃபை பண்ணுறாங்க பார்த்தீங்களா? ஹெல்மெட்டு, பைக்கு கலரு, அது மாற்றி உட்காந்துடுச்சு. இந்த ஆள் என்ன பண்ணியிருக்கான், நம்ம ஒய்ஃபு நம்மளை விட்டு போகாது அப்படின்ற தைரியத்தில் எடுத்துட்டான். கொஞ்சம் தூரம் போனான், நடந்ததுங்க இது. கொஞ்சம் தூரம் போனான் போனால் என்னங்க இந்த வழியில் போறீங்கன்னு குரல் கேட்குது. குரல் நல்லா இருக்குதே, நம்ம ஒய்ஃப் இல்லையேன்னு திரும்பி பார்த்தான். மூஞ்சி நல்லா இருக்குதே, நம்ம ஹஸ்பண்ட் இல்லையேன்னு இறங்கிடுச்சு. நல்ல காலம் செல்ஃபோன் கண்டுபிடிச்சோம், நான் பாராட்டணும். உடனே ஃபோன் அடித்து அவனை வர வச்சு நடு ரோட்டில் ரெண்டு பேரும் என் ஒய்ஃபை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கினானுங்க. நான் தான் இந்த கோபம் வருது, வரக்கூடாது. நம்மளால மீறி நம்ம கையை விட்டு மீறி போன பொருளுக்கு நம்ம கோவப்பட முடியாது. ஆறுவது சினம். அதனால நான் என் ஃபோட்டோவை என் ஹெல்மெட் பின்னால் ஒட்டிக்கினேன், பிரச்சனையே கிடையாது. இல்லை இல்லை அதாங்க எல்லாத்துக்குமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இப்போ ஒரு க இவ்வளோ சொன்னோன்னா நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொன்னால் எல்லாமே தான் கோபத்தை, வருகிற கோபத்தை டைவர்ட் பண்ண கற்றுக்கணும். சார், போன காங்கிரஸ் ஆட்சியில் கடைசி ஒரு ஆறு மாத காலத்தில் கிருஷ்ணா தீரத்துன்னு ஒரு மந்திரி சென்னைக்கு வந்தார். அவர் மகளிர் மேம்பாட்டு மந்திரி. சென்னைக்கு வந்துட்டு சும்மா இல்லாமல் இந்த வீட்டில் வேலைக்கு போகாம வீட்லேயே குடும்பத்தை காத்துட்டு குடும்பத்தை பார்த்துட்டு ஒழுங்கா இருக்க ஹவுஸ் ஒய்ஃபுங்க, அவங்களுக்கெல்லாம் ஹஸ்பண்ட் சம்பளம் கொடுக்கணும், நாங்கள் அந்த மாதிரி சட்டம் எடுத்துன்னு வர போகிறோம்னு சொல்லிட்டார். சொல்லிட்டு அவர் டெல்லி போயிட்டார். இந்த பேப்பர்காரன் அதை போட்டுட்டான். என் ஒய்ஃபு படிச்சிச்சு. அடுத்த நாள் காலையில் ஆஃபீஸுக்கு கிளம்புற அர்ஜென்ட்டில் வரேன், என்னங்க பேப்பர் படிச்சிங்களா? நான் படித்தேன். பேப்பர் படிச்சிங்களா? என்ன போட்டிருக்கான்னு. இல்லை, வீட்டில் இருக்கிற ஒய்ஃபுங்களுக்கெல்லாம் ஹஸ்பண்டு சம்பளம் தரணுமா? நான் சொன்னேன், அதெல்லாம் வராது. இல்லைங்க, அப்படி கொடுக்கலன்னா ஹஸ்பண்ட் அரெஸ்ட் பண்ணுவாங்களான்ச்சு. அந்த அரெஸ்ட் பண்ணுவாங்களா உண்மையிலே பேப்பரில் இல்லைங்கன்னு இவளே சொல்கிறான். அப்புறம் நான் சொன்னேன் சரி விடுன்னு. அப்படியே டென்ஷன் ஏறுது. ஏன்னா யாரோ ஒன்று சொல்கிறது அப்படியே நம்புவாங்களா, டென்ஷன் ஏறுது. அப்புறம் சொன்னேன் சரி விடுமா அப்படின்னு. இல்லை இல்லை, அப்படி சம்பளம்னு கொடுத்தீங்கன்னா பிஎஃப் இபிஎஃப்லாம் பிடிப்பீங்களான்னா எனக்கு பயம் என்னன்னா தீபாவளி போனஸ் கேட்பா போல இருக்குது. நான் சொன்னேன் இங்கே பார், கோவம் தான். அதை எப்படி அழகாக மாற்றணும்னா ஒன்றும் இல்லைங்க, டென்னிஸ் மாதிரி தான், பால் வரும்போது திருப்பி அடிக்கிறது தான். நான் சொன்னேன் கவலைப்படாது, மந்திரி சொல்லிட்டாரு, சட்டம்னு ஒன்று வந்துடுச்சுன்னா கொடுத்து தான் ஆகணும், நான் கொடுக்குறேன், கவலைப்படாது, நீ என்ன கேட்குறியோ சம்பளம் கொடுக்குற. ஆனால் ஒன்று, சம்பளம்னு நீ வாங்கிட்டீன்னா நீ ஸ்டாஃப் மாதிரி, அப்படி தானே? சரி, என்கிட்ட சம்பளம் வாங்குற, ஆ இதுவரையும் நீ சமைக்கிற சாப்பாட்டை தர்மத்துக்கு சாப்பிட்டுனுக்கிற, சாப்பாடு சம்பளம் கொடுத்து சாப்பாடு சரியில்லைன்னா சஸ்பெண்ட் பண்ணுவேன், ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்புவேன், டிஸ்மிஸ் பண்ணி புது அப்பாயின்மெண்ட் வச்சிருவேன், பரவாயில்லையான்னு.
அத்தோடு நிறுத்தியாச்சு. இல்லை, இப்படிதான் ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை, அதெல்லாம் முடியுமாங்க இப்போ? இது ஒரு புத்தர் சொன்னாரு, மகாவீரர், முடியாது. இப்போ இருக்கிற யதார்த்தம் என்னன்னா, நமக்கு யாராவது கோபம் மூட்டினால் நம்ம என்ன பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும். சார், குரு சிஷ்ய பாவம் போயிடுச்சு. ஒரு ஆஃபீஸில் கோபம் வராமல் வேலை செய்ய முடியல. இப்போ அதுக்குவே பயமாக இருக்கு. முன்னெல்லாம் நமக்கு வேலை சொல்லி கொடுத்த ஆஃபீஸரை வந்து மரியாதை கொடுத்தோம். அவர் பெரியவராக இருப்பார், அவர் ரிட்டையர் ஆனால் வீடு வரையும் போவான், மாதத்துக்கு ஒரு வாட்டி போய் பார்ப்பான். இப்போ அதுவுமே கிடையாது. வேலை செய்கிற இடத்துலையும் கிடையாது, பள்ளிக்கூடத்துலையும் கிடையாது. குரு சிஷ்ய பாவம் போயிடுச்சு. ஆஃபீஸில் யாரையும் திட்டவும் முடியல. திட்டினா திருப்பி திட்டுறான், நீ நானும் ஒரே டிசிக்னேஷன் தான், வயசுக்கு வித்தியாசம் இல்லாமல். இந்த ஆண்களாவது பரவாயில்ல சார், சமாளிச்சிடலாம் உண்மையிலேயே ஆஃபீஸில். ஏன்னா தப்பு செஞ்சால் அவன் தெளிவாயிடுவான், மிஸ்டேக் பண்ணிட்டோம் எப்படி இருந்தாலும் ஆஃபீஸர் வந்து திட்டுவான், திட்டு வாங்கிக்கணும், ரெடி ரெடியாக இருப்பான். ஆனால் லேடிஸ் அப்படி இல்லை. லேடிஸ் சாதாரணமாகவே புத்திசாலி. வேலைக்கு போகிற லேடிஸ் ரொம்ப புத்திசாலி. தப்பு பண்ணால் திட்டுறதுக்கு முன்னாலேயே அழுவுங்க. இப்படியே இருந்தது. ஒரு நாள் பார்த்தேன், என்னோட செக்ரட்டரி செம்ம தப்பு, கூப்பிட்டேன், நீ என்னம்மா பண்றேன்னு நல்லா திட்டினேன். அது வரையும் சாதாரணமாக அழுதுட்டு இருந்தது. நான் திட்டி முடிச்ச உடனேங்க முந்தாணி எடுத்து வாயில வச்சுட்டு திடீர்னு ஓடுது. வெளியில வந்து பார்க்குறேன், ஆஃபீஸே என்ன ஒரு மாதிரி பார்க்குது. அவனுங்க எத்தனை சினிமா பார்த்துருப்பானுங்க, வேற வழியே இல்லை. போன அம்மா ஹஸ்பண்டை கூட்டின்னு வந்துடுச்சு. அடுத்த நாள் அவர் வந்தார். அவருக்கும் ஆறு அடிக்கு எஃப்டியா ஜிம்முக்கு போவான் போல இருக்குது. என்ன மிஸ்டர் ம் ரொம்ப திட்டுறீங்களா அப்படின்னு. நான் உங்கள் ஒய்ஃப் இந்த மாதிரி செஞ்சாங்களே, பம்மிடணும், வேற வழி இல்லை. நான் பம்மி இல்லை சார், ஜிஎம் தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க சொன்னார் சார். நான் ஏன்னா எனக்கு என்னென்னா அடிக்கணும்னு முடிவு பண்ணாமல் வச்சுங்களேன், ஜிஎம்மையும் உள்ளே இழுத்துறது. ஜிஎம் ரொம்ப சார் அவர் சொன்னான் சார், ஆனால் அவன் கண்ணில் பார்த்தேன், அந்த கண்ணில் ஒரு மகிழ்ச்சி தெரிஞ்சுது. என்னால் தான் முடியல, நீயாவது திட்டினியடான்னு. ஒரு ஆ ஒரு ஆம்பளை கஷ்டம் ஆம்பளைக்கு தானே சார் தெரியும். உறவுகள் நினைச்சாலே உங்களுக்கு பிபி. சார் நல்லா இருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்கீங்க, சௌக்கியமாக இருக்கீங்க, காலையில் எழுந்தீங்க சௌக்கியமாக இருக்கீங்க, ஒன்றும் இல்லை. உங்களுக்கு பிடிக்காத ஒரு ரிலேஷன் ஆளை நினச்சி பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்காக பிபி வரும். போன வருஷம் அவன் சொன்னதெல்லாம் நினச்சி பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்காக பிபி வரும். சில பேர் அதுக்குன்னே இருக்கான் சார், மற்றவன் பிபியை ஏற்றுறதுல தெளிவாக இருக்கும். பொழிச்சலூரில் ஒரு வீடு வாங்கி கட்டினேன். திருச்சியிலேருந்து எங்கள் மாமா வந்தார். வந்தவர் சும்மா இல்லாமல் அஞ்சு மணி விடிய காலையில் இங்கேயா வீடு கட்டினேன், இங்கே கட்டினதுனால தான் வந்தேன். சொல்லுங்க மாமா. இல்லை இங்கே இருக்கிற கிரகப்பிரவேசத்துக்கு வந்திருக்காரு, இங்கே புது ஏர்போர்ட் வருது, இதெல்லாம் இடிக்க போகிறாங்கன்னு சொன்னாங்களேன்னு அந்த கிரகப்பிரவேசத்துக்கு வந்திருக்கான். என் ஃப்ரெண்டு பக்கத்தில் இருக்கிறவன் அவன் என்ன பண்ணிட்டான், அவர்கிட்ட போய் இல்லைங்க அந்த மாதிரிலாம் இடிக்க மாட்டாங்க, ஏன்னா இங்கே ஒரு பத்தாயிரம் குடும்பம் இருக்குது, இனிமேல் இடிக்க மாட்டாங்கன்னு. சார் என் மாமா என் ஃப்ரெண்டுக்கிட்ட சண்டைக்கு போகிறாரு, உனக்கு தெரியுமா கவர்மெண்ட் நினச்சா ஒரே நாள் இடிச்சிடும், டெல்லியில் ஒரே நாள் இடிச்சாங்க, அதாவது புல்டோசர் எடுத்துன்னு வரும், என் வீட்டை இடிக்காமல் போகிறது இல்லைன்னு ஒரே முடிவோடு இருந்தான். அந்த மாமாவை நினைச்சாலே பிபி ஏறும் எனக்கு. அப்படிதான், வேற வழியே கிடையாது. ஒரு நாள் சும்மா இல்லாமல் என் வீட்டுக்கு வந்துங்க, அவரே அவர் இஷ்டமா, எங்கள் தாய் மாமா மரியாதை கொடுப்பேன், அவரே அவர் இஷ்டமாக வந்து செவுத்துல ஆணி அடித்து ஒரு சாமியார் படத்தை மாட்டிட்டு போட்டான். ஃபோன் வேற, தம்பி மாப்பிள்ள அதை கும்பிடு, அவரை கும்பிடு, எங்கேயோ போயிடுவேன். இல்லை என்ன பிரச்சனைனா, ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்டது ஏதாவது நமக்கு பிடிக்கலனாலும் தூக்கி போட முடியாது, பயமாக இருக்கும். நான் அப்படியே யோசிச்சுன்னு இருந்தேன். நானாவது பரவாயில்ல, எப்போவாவது ஒரு வாட்டி கும்பிட்டேன். என்னோட ஒய்ஃபு தீவிர பக்தி ஆயிட்டான். சாமியாரை கும்புறது, அந்த படத்தை டெய்லி கும்புறது, எது எடுத்தாலும். ஏங்க இப்போல்லாம் வேலைக்காட்சி லீவே போடுறது இல்லைங்க, எல்லாம் சாமியார் படம் வந்ததுனால. இப்போல்லாம் இட்லி நல்லா வருது, எல்லாம் சாமியார் படம் நல்லா தான் போச்சு. இல்லை என்ன ஆயிடுச்சு, ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சாமியார் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு தெரியுமே, சீடி கீடிலாம் வந்து. இப்போ இந்த சாமியார் படத்தை கழட்டுறதா மாட்டுறதான்னு பிரச்சனை. ஏன்னா வீட்டுக்கு வரவங்களாம் பக்கத்தில் உட்காந்துங்க சாமியார் படத்தை பார்க்குறோம், நம்மளை பார்க்குறோம், தள்ளி உட்காடுறோம், என்ன இது வச்சுன்னு. நான் எடுக்கணும்னு முடிவு பண்ணேன். ஆனால் என் ஒய்ஃபு தீவிர பக்தல்ல, அதெல்லாம் எடுக்கக்கூடாது. சாமியாருக்கு என்ன இன்னும் தீர்ப்பு வரல, குற்றப்பத்திரிக்கை தான் தாக்கல் பண்ணியிருக்காங்க, தீர்ப்பு வரட்டும். சார் என் வீட்டில் இருக்கிற ஒரு படத்தை, ஆணியில் தொங்குற படத்தை எடுக்கிறதுக்கு நம்ப மாட்டீங்க, ஹைகோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிருக்கிறேன். இது எல்லாம் யாரால, எங்கள் மாமானும் போதே எனக்கு ஏறும். அப்படியே பார்த்தேன், ஆறுவது சின்னம் மாமாவை வந்து வசை சொல் பாடி அவரை வெளில அனுப்பக்கூடாது. ஒரு டெக்னிக் பண்ணேன். ஒரு ஒரு ரெண்டு மாதம் முன்னால் எங்கள் மாமா வீட்டுக்கு வந்தார். என் ஒய்ஃப் கிட்ட ஏற்கனவே சொன்னேன், மாமா வருவார், நான் டீ கொடு மாமாக்குன்னு சொன்னால் நான் கொடுக்குற டீயை தான் கொடுக்கணும், சரியா? ஒன்றும் இல்லைங்க, இப்போ கூட நிறைய பேருக்கு இந்த டீ கலந்த டீ குடிச்சிடுவான். இந்த பால் போட்டு டீ பேக்கு போட்டு டிப் டீ கொடுக்குறாங்கல்ல, அது நிறைய பேருக்கு குடிக்க தெரியாது. என் சொந்தக்காரங்களுக்கு தெரியவே தெரியாதுன்னு எனக்கு தெரியும். எங்கள் மாமாவுக்கு சத்தியமாக தெரியாது. எங்கள் மாமா எப்போ வீட்டுக்கு வந்தாலுங்க அப்படியே அப்படியே அதட்டுவார், என்னடா எப்போ வந்தாலும்.
என்ன ஏதாவது ப்ரொமோஷன் வாங்கினியா அப்படின்னு. எப்போ ஒவ்வொரு முறையும் ஏதோ அவர் வேலை செய்யும் போது மாதம் மாதம் ப்ரொமோஷன் வாங்கின மாதிரி நம்மளை வேலையில் வச்சுக்கிறதே பெரிய விஷயம். ஓடு கத்துவார், படா போடான்னு. நமக்கும் வயசாயிடுச்சு, ஒரு மரியாதை கொடுக்கணும்ல. வந்தார், என்னடா எப்படி இருக்கிற? அதே தான். ம் அப்புறம் என் ஒய்ஃபு பார்த்தேன், மாமாவுக்கு டீ கொடு, ஸ்பெஷல் டீ. அவன் என்ன பண்ணா, போய் பால் டிப்டி எடுத்துன்னு வந்து வச்சான். அவ்வளோ நேரம் சத்தமாக பேசின்னு இருந்தாருங்க. அந்த டிப்டியை பார்த்தோன்னே அடங்கிட்டான். அதையே உத்து பார்த்தாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நூலெல்லாம் வேற வெளியில தொங்குதா, இது என்ன மாப்பிள்ள அப்படின்னு. டீ மாமா, ஸ்பெஷல் டீ. இது எப்படி? ம் எடுங்க சார். என் வாழ்க்கையில் எவ்வளோ மகிழ்ச்சியான நாள் சார் அது. வாடா போடா கத்துறது, அந்த கல்யாணத்துக்கு போனியா இந்த கல்யாணத்துக்கு போனியா கத்துறது. அடங்கிட்டார். அப்படியே வேர்க்குது அவருக்கு, தெரியுது, டென்ஷன் ஆயிட்டார். எடுத்தாரு, எடுத்து இதை எடுத்து இப்படி மெதுவா ம் டிப் அப்படின்னு. நான் ஒரு வெள்ளைக்காரன் மாதிரி கால் மேலே கால் போட்டேன். அவரை பார்த்தோன்னே என் ஒய்ஃபுக்கு பாவமாய் அவர் பின்னால் போய் சோபா பின்னால் பாவங்க என்ன உம்முடு. எத்தனை ஆட்டம், எத்தனை வாட்டி என்னோட கோபத்துக்கு ஆளாக இருக்காரு ஆ அப்படின்னு. அவருக்கு மெதுவா இப்படி இல்லை மாமா ஆ என்ன அப்படி இந்த கார்பரேஷன் பம்ப் அடிக்கிற மாதிரி டிக்கி டிக்கி டிக்கின்னு அடிச்சார். இதில் சில வாட்டி அதை ஜாகிரதையாக பண்ணுவாங்க. இல்லைன்னா நம்ம வாங்குற டீ பேக்கு மட்டமான டீ பேக்கா ரொம்ப ஆட்டினீங்கன்னா உள்ளே கிழிஞ்சிரும். இப்படி இப்படி பண்ணிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ நம்ம வீடாக இருந்ததுன்னா அதை டீ பேக்கை எடுத்து க தூக்கி போட்டு குடிச்சிடலாம். இன்னொருத்தர் வீட்டுக்கு வர்றாருல்ல, அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவர் என்ன பண்ணாரு, இப்படி இப்படின்னுட்டு அப்புறம் மெதுவாக வச்சுட்டு இப்படியே வச்சார். இதை இப்படியே வச்சாருங்களே, அந்த பேக் வந்து இங்கே உட்காந்துடுச்சு.